கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை சங்கீதம் 30:11 வசனம். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்க வாழ்வை ஆனந்த களிப்பாக மாற்றுவார். நகோமி தன்னுடைய கணவன் 2 மகன்களையும் இழந்த சூழ்நிலையில் கைம்பெண்ணான ரூத்தை அழைத்து கொண்டு இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடம் அடைக்கலமாக வந்தாள். ஆண்டவர் அவர்களுடைய வாழ்வை ஆனந்த களிப்புள்ள வாழ்வாய் மாற்றினார். உங்க வாழ்விலும் நீங்கள் சில கஷ்டத்தோடும் புலம்பலோடும் இருப்பீர்கள் என்றால் விசுவாசியுங்கள், ஆண்டவராகிய இயேசு உங்க வாழ்க்கையை ஆனந்த களிப்பாய் மாற்றுகிற கிருபை உள்ள தேவனாய் இருக்கிறார். நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார், பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.